அஸ்திரத்தை கையில் எடுத்த அமித்ஷா, டெல்லியில் கதறிய எடப்பாடி மகன், சைலண்டாக காய் நகர்த்தும் அண்ணாமலை. அதிமுகவின் உட்கட்சி பூசல் உச்சகட்டத்தை எட்டியுள்ள நிலையில் அதிமுகவில் இருக்கும் ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஐந்து மாவட்ட செயலாளர்கள் என பதிமூன்று பேர் எந்த நேரத்தில் பாஜகவில் இணையலாம் என்றும் அதற்கான பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடிந்துள்ளது என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் எடப்பாடியின் அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது என்றே சொல்லும் அளவிற்கு சென்று கொண்டிருக்கிறது அதிமுகவின் உட்கட்சி பூசல். இந்த நிலையில் தன்னை ஒரு ஜெயலலிதாவாக, எம்ஜிஆராக நினைத்து கொண்டு ஒவ்வொரு முறையும் டெல்லி பாஜக தலைமையிடம் தன்னுடைய நரித்தனத்தை செய்து வந்த எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஆப்பு வைத்துவிட்டது பாஜக. ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு சசிகலா காலில் விழுந்து முதல்வராக பொறுப்பேற்ற எடப்பாடி பழனிசாமிக்கு ஓபிஎஸ்க்கு இடையில் நடந்தது தர்ம யுத்தம். எடப்பாடி முதல்வர் பதவி பறிபோகும் சூழல் ஏற்பட்டது. அப்போது டெல்லி பாஜகவிடம் என்ன சொன்னாலும் கேட்கிறேன் எஜமான் என்று ஊழை கும்பிடு போட்ட எடப்பாடி நாடகத்தை நம்பி ஓபிஎஸ் மற்றும் எடப்பாடி இருவரையும் இணைத்து வைத்து பாஜக ஐந்து வருடம் முழுமையாக ஆட்சி செய்ய துணையாக இருந்தது. ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள சரிங்க எஜமான் சரிங்க எஜமான் என பாஜகவுக்கு ஊழை கும்பிடு போட்டு வந்த எடப்பாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்பு தன்னுடைய குள்ளநரி வேலையை பாஜகவிடம் காட்டத் தொடங்கினார். இதில் குறிப்பாக மிக பொறுமையாக இருந்த அமித்ஷா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பின்பு பாஜக தலைவர் அண்ணாமலை மாநில தலைவராக பொறுப்பேற்ற பின்பு அதிமுகவுக்கு எதிராக, குறிப்பாக எடப்பாடிக்கு எதிராக தன்னுடைய ஆட்டத்தை தொடங்கினார். இதில் அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பு எடப்பாடி அரசியல் வாழ்க்கையை மட்டுமில்லை, எடப்பாடி குடும்பத்திற்கே செக் வைக்கும் வகையில் மூன்று முக்கிய சம்பவங்களை டெல்லி பாஜக அரங்கேற்றியுள்ளது. ஒன்று, பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கும் அதிமுக தலைவர்களை வைத்து எடப்பாடிக்கு எதிராக உட்கட்சி மோதலில் ஈடுபட வைத்துள்ளது. அடுத்து இரட்டை இலையை முடக்கும் வேலையை மிக தீவிரமாக நடந்து வருகிறது. அடுத்து மிக முக்கியமானது, எடப்பாடி உறவினர் ராமலிங்கம் சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை செய்து தற்பொழுது எந்த நேரமும் எடப்பாடி உறவினர் கைது செய்யப்படலாம் என ஒரு பரபரப்பு நிலவி வருகிறது. இப்படி ஒரு சூழலில் குடும்பத்தினர் ஒன்று சேர்த்து உறவினர் ராமலிங்கத்தை காப்பாற்ற வேண்டும் என எடப்பாடிக்கு கொடுத்த அழுத்தம், எடப்பாடி டெல்லியை தொடர்பு கொள்ள முயற்சித்தும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து எடப்பாடி மகன் ஒரு வழியாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியதாகவும், என்னுடைய உறவினர் ராமலிங்கத்தை அமலாக்கத்துறை பிடியில் இருந்து நீங்க தான் காப்பாற்றணும் என கேட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் அமித்ஷா மனம் இறங்காததால் கண் கலங்கி எடப்பாடி மகன் கதறியதாகவும், ஆனால் அமித்ஷா சட்டம் கடமையே செய்யும், தப்பு செய்யவில்லை என்றால் எதற்கு பயப்பட வேண்டும் என்று ஒரே வார்த்தையில் சொல்லி திருப்பி அனுப்பி வைத்து விட்டதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அதே நேரத்தில் இந்த பரபரப்புக்கு மத்தியில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான பாஜக தலைமையில் வலுவான கூட்டணி மற்றும் அதிமுகவில் இருந்து பாஜகவில் இணைய இருக்கும் ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஐந்து மாவட்ட செயலாளர்கள் என பதிமூன்று பேரை பாஜகவில் இணைக்க சத்தமே இல்லாமல் சைலண்டாக காய்களை நகர்த்தி வருகிறார் அண்ணாமலை என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.